இப்ப நாம பாக்க போறது வாஸ்து அடிப்படையில குளியலறை மற்றும் கழிப்பறை பத்தி. இப்ப நாம எல்லாரும் வீட்டுக்குள்ள தான் கழிப்பறை வைக்கிறோம். ஆனால் வீட்டுக்குள்ள கழிப்பறைகளை தவிர்ப்பது நல்லது. கழிப்பறைகள் வீட்டுக்கு வெளியே வாயு அல்லது அக்னி மூலையில் வடக்கு மற்றும் கிழக்கு சுவரிலிருந்து இடைவெளி விட்டு அமைத்தால் நல்லது. தவிர்க்க முடியலன்னா மட்டுமே வீட்டுக்குள்ள கழிப்பறைகளை அமைக்கலாம். சமீபகாலமா வீட்டுக்குள்ள குளியலறை கழிப்பறையும் இணைந்து ஒன்றா தான் அமைக்கிறாங்க. கழிப்பறையுடன் குளியலறையும் சேர்த்து வீட்டோட வாயு மூலையில் அமைத்தால் நல்லதே. அக்னி மூலையிலும் அமைக்கலாம். தரையின் தளம் தாழ்ந்து இருக்கக்கூடாது. நிருதி மூலையில் அமைக்கக்கூடாது. அப்படி அமைச்சா உடல் நலமும் முன்னேற்றமும் கெடும். புனிதமா நினைக்கிற ஈசானிய மூலையில் அமைக்க கூடவே கூடாது. அது ரொம்ப பெரிய தவறு. அப்படி ஒரு வேலை இருந்தால் உடனடியாக அகட்டி இருங்க. அப்படி இருக்கிறனால குழந்தைகளோட வாழ்க்கை மிகவும் பாதிக்கும். அவங்களோட உடல் நலமும் கெடும். அப்புறம் குழந்தைகளுக்கு கெட்ட பெயர் உண்டாகும். வறுமையும் சேரும். நிறைய கேடுகள் விளைவும். நம்மளோட குடும்ப தலைவிக்கு கண்ணு நரம்பு கோளாறுகள் ஏற்படும். தெற்கு மேற்கு திசையில் எல்லாம் அமைக்கலாம். ஆனால் வடக்கு கிழக்கு திசைகள் எல்லாம் கழிப்பறையோட இருக்கிற குளியலறை அமைக்கவே கூடாது. வேணும்னா தனியா குளியலறை மட்டும் அமைச்சிக்கலாம். கழிப்பறை ஆனா கூடவே கூடாது. வடக்கு திசையில் கழிப்பறை இருந்தா பெண்களை அது பாதிக்கும். கிழக்கு திசையில் கழிப்பறை இருந்தா அது ஆண்களுக்கு தீய பலன்களை தரும். பெட்ரூம் ஓட அட்டாச்சா இருக்கிற கழிப்பறையும் குளியலறையும் பெட்ரூமுக்கு வடக்கிலோ இல்ல கிழக்கிலோ முழு அகலத்தில் அமைக்கலாம். குளியலறையோடு இருக்கிற கழிப்பறைகளை பூஜை ரூம் கிட்டேயோ இல்ல சமையலறை கிட்டேயும் இல்ல டைனிங் ஏரியா கிட்ட அமைக்கவே கூடாது. பூஜை ரூமுக்கு ஒட்டியும் அமைக்கக்கூடாது. அப்புறம் பூஜை ரூமுக்கு நேர் மேலே மாடில குளியலறையோ கழிப்பறையோ இருக்கவே கூடாது. குளியலறை கழிப்பறைகளுக்கு கதவு உச்சத்தில் வைக்கலாம். ஹைட்ராலிக் டோர் கிலோசஸ்னு சொல்ற கதவு வச்சா நல்லது. குளிக்கிறதுக்கு ஷவர் தெற்குலையோ இல்லனா மேற்கு சுவரில்தான் அமைக்கணும். குளிக்கும்போது வடக்கு இல்லை என்றால் கிழக்கு திசை நோக்கி குளிங்க. வெயிட்டா இருக்கிற பாத்டப் அமைக்கணும்னா அதை மேற்கு தெற்கு சுவர்களை ஒட்டி வடக்கு கிழக்கு சுவரிலிருந்து இடைவெளி விட்டு தான் அமைக்கணும். எலக்ட்ரிக் ஹீட்டர்களை வாயு இல்லன்னா அக்னி மூலையில் வடக்கு கிழக்கு சுவரிலிருந்து கொஞ்சம் இடைவெளி விட்டு மேற்கு அல்லது தெற்கு சுவர்ல தான் அமைக்கணும். நிருதி மூலையில இருந்து ஈசானியத்தை நோக்கி சரிவு அமைக்கலாம். கழிவுநீர் துவாரத்தை ஈசானியத்தில் அமைக்கலாம். கண்ணாடியும் கை கழுவுற பேசனும் கதவுக்கு நேர் எதிர்ல வடக்கு இல்லனா கிழக்கு சுவர்ல அமைக்கலாம். தரைமட்டமா அமைக்கிற கழிவு போகணிகள அதாவது நம்ம இந்தியன் டாய்லெட்டுன்னு சொல்றத வாயு மூலையில் தெற்கு நோக்கியும் உயரமான கழிவு போகணிய அதாவது யூரோப்பியன் டாய்லெட்னு சொல்றத அக்னி மூலையில் வடக்கு நோக்கி அமைக்கலாம். இத கிழக்கோ இல்ல மேற்கு நோக்கியோ அமைக்கவே கூடாது. அது அப்படி அமைச்சா அது தீய பலன்களை தரும். அப்புறம் கதவுகளுக்கு நேர் எதிரொலியும் அமைக்கக்கூடாது. ஒன்றுக்கு மேற்பட்ட கழிப்பறைகள் இருக்கும் வீடுகளில் பகலில் வடக்கு நோக்கிய போகனைகளையும் இரவில் தெற்கு நோக்கி போகனங்களையும் யூஸ் பண்ணா நல்லது.
கழிப்பறை போகிரிகள் அதாவது பேசின்கள் எந்த திசையில் அமைத்தால் என்ன பலன்னு பார்ப்போமா? தெற்கு நோக்கி அமைச்சா உடல் நலம் பெருகும். வடக்கு நோக்கி அமைச்சா உடல் நலமும் செல்வமும் பெருகும். மேற்கு மற்றும் கிழக்கு நோக்கி அமைச்சா உடல் நலம் கெடும், வயிற்று கோளாறுகள் உண்டாகும். பாத்ரூம் டாய்லெட்டுக்கு பெயிண்ட் அடிக்கும் போது இளநீலம் இல்லனா இதர இளம் வர்ணங்கள் அடிக்கலாம். கருப்பு சிவப்பு வண்ணங்கள் எல்லாம் அடிக்காதீங்க. கழிவுநீர் குழாய்கள் வழிபாட்டு அறை, படுக்கையறை, படிக்கும் அறை, சமையலறை ஆகியவற்றுக்கு அடியில செல்லாத மாறி பாத்துக்கோங்க. அழுக்கு துணிகளை வாயு மூலையில் போடலாம். குளிக்கும்போது ஆடை இல்லாமல் குளிக்கிறத தவிர்க்கலாம். உணவு சாப்பிட்ட அப்புறம் குளிக்க கூடாது. துக்க நிகழ்ச்சி இல்லனா நள்ளிரவில் குளிக்கிறதை தவிர்த்துருங்க. வீட்டுக்கு வெளியே குளியலறை மற்றும் கழிப்பறையை எப்படி அமைக்கலாம்னு பார்க்கலாம். குளியலறை கழிப்பறைகளை வீட்டுக்கு வெளியே அமைச்சா மட்டும்தான் ரொம்ப நல்லது. அதை வீட்டுக்கு வாயு மூலையில் வடக்கு சுவர தொடாமல் இடைவெளி விட்டு, இல்லனா அக்னி மூலையில் கிழக்கு சுவர தொடாமல் இடைவெளி விட்டு அமைக்கலாம். வீட்டோட காம்பவுண்டுக்கும் பாத்ரூமுக்கும் இருக்கிற இடைவெளி வந்து வீட்டுக்கும் பாத்ரூமுக்கும் இருக்கிற இடைவெளியை விட அதிகமாக இருக்கணும். இந்த குளியலறையும் கழிப்பறையோட தரை வீட்டோட தரைய விட கீழ தான் இருக்கணும். இல்லன்னா சரிசமமா கூட இருக்கலாம். ஆனால் வீட்டை விட உயர்ந்திருக்கவே கூடாது. அப்படி இருந்தால் தீய பலன்களை தரும். அப்புறம் இந்த அறைகள் வந்து பிரதான கட்டிடத்தோட சேர்ந்து இணையக்கூடாது. அது பிரதான கட்டிடத்தோட விரிவாக்கமாகி தீய பலன்களை தரும். குழாய் இணைப்புகள் கூட பூமிக்கு அடியில்தான் இருக்கணும். மேலும் இவ்வறைகள் மதில் வாயிலுக்கு நேர் எதிரில் அமைக்கவே கூடாது. மலக்குழிகள் மொத்தமா வீட்டுக்கு வடக்கு இல்லனா கிழக்கு பகுதியில் மைய பாகத்துல செவரையும் வீட்டையும் தொடாம இடைவெளி விட்டு அமைகிறது தான் நல்லது. மலக்குழிகள் மதில் வாயில் மற்றும் தலைவாயிலுக்கு நேர் எதிரில் அமைக்கக்கூடாது. அப்படி அமைச்சா தீய பலன்களை தரும். வீட்டுக்கு வெளியே குளியலறை மற்றும் கழிப்பறையை எந்த திசையில் அமைத்தால் என்ன பலன் என்று பார்ப்போமா? அக்னி மூலையில் அமைக்கிறப்போ கிழக்கு மதில தொடாம அமைச்சா நல்ல பலன்கள் தரும். கழிப்பறைகளை தவிர்ப்பது நல்லது. தனி குளியலறை மட்டும் அமைச்சா நல்லது. நிருதியில அமைக்கவே கூடாது. அப்படியே அமைச்சா உடல் நலமும் முன்னேற்றமும் செல்வமும் கெடும். அப்புறம் நிம்மதியும் கெடும். மேற்குல கழிப்பறைகளை தவிர்ப்பது நல்லது. தனிக்குளியலறை அமைச்சா நல்ல பலன் தரும். வாயு மூலையில வடக்கு மதில தொடாம அமைச்சா நல்லது. வடக்கு திசையில் கழிப்பறை கூடவே கூடாது. உடல் நலமும் செல்வமும் கெடும். தனி குளியலறை மட்டுமே வைக்கலாம். அதுவும் வடக்கு மதில் சுவர்ல இருந்து நல்ல இடைவெளி விட்டு அமைக்கணும், இல்லனா கெட்டது. ஈசானிய மூலையில் கூடவே கூடாது. உடல் நலம் கெடும். முன்னேற்றங்கள் எல்லாம் தடைப்படும். கழகங்கள் கேடுகளும் விளையும். செல்வமும் அழியும். குழந்தைகளோட கல்வி முன்னேற்றம் எல்லாமே பாதிக்கப்படும். குடும்ப தலைவிக்கு கண் நரம்பு கோளாறுகள் எல்லாம் ஏற்படும். அப்புறம் மன நிம்மதி மொத்தமா கெடும். வீட்டுக்கு கிழக்கு திசையில் கழிப்பறை கூடவே கூடாது. முன்னேற்றமும் உடல் நலமும் கெடும். தனிக்குளியலறை மட்டுமே அமைக்கலாம். அதுவும் கிழக்கு சுவர்ல இருந்து நல்ல இடைவெளி விட்டு அமைகிறது தான் நல்லது. வீடெல்லாம் கட்டினா போதாது நண்பர்களே. வாஸ்து பிழையில்லாம கட்டினாதான் வாழ்க்கையோட அமைதி, செல்வம், நலம் எல்லாமே கிடைக்கும்.
குளியலறை கழிப்பறை குறித்த இந்த வாஸ்து வழிகாட்டியை உணர்ந்து உங்கள் வீட்டை சரியாக அமைக்க வேண்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நிறைய வாஸ்து தகவலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.